அம்மா வந்திருக்காளா?
அம்மா வரவப்பா.
ஏய்!
சரி, அம்மா கேட்கலாம் அந்த நேரத்தில்.
அழுவுதான்டா.
சரி விட்டு.
இருந்தா இல்லாம கேட்பாங்க.
விட்டு விட்டு.
குடும்பம் தான் உங்க அம்மாவை கேட்பாங்க. வேற யாரும் உடனே பார்த்தா அம்மா அவன் எழுதுது.
சரி விடு விடு.
மன்னனாக இருந்தால் என்ன?
என்ன?
மந்திரியாக இருந்தால் என்ன?
என்ன?
ஆட்சி செய்வனாக இருந்தால் என்ன?
என்ன?
ஆண்டவனாக இருந்தால் என்ன?
என்ன?
ஒரு பிள்ளை அப்ப எனக்கு நீ மந்திரி.
ஆமா.
எனக்கு பிள்ளை மாதிரி.
ஆமாங்க.
நான் கொடுத்தாதான் சாபம் பலிக்கணும் இல்ல.
ஆ.
நான் அடாதுகளை செய்து நீ கொடுத்தாலும் சாபம் என்ன பலிக்கும்?
ஆ. பலிக்குங்க. ஆமா ஆமா.
பார்த்தா இந்த ஈசன் பெற்ற பிள்ளை என்று பாராது.
பாராது.
எப்படி உங்களை பார்த்து அழைத்தாரோ இந்த ஈசன் இன்று முதல் பிச்சாச்சி சாபம் போக வேண்டும் என்று சொல்லிட்டார்.
ஆ. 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 ஈசனா பார்க்கறது போ. ஏய் அப்பா.
ஆமாண்டா.
ஆ, ஆ.
அவர் அந்த சாபத்தை வைத்தார்.
ஆமா.
இந்த பொதமெல்லாம் எழுது.
எழுது.
எங்களுக்கு என்ன வேலை?
வேற.
தூர்வாச மகாபெரியோரால்.
ஓ, தூர்வாச மகாபெரியவரா.
இந்திரத்தில் இருந்த ஐஸ்வர்யம் எல்லாம் ஆழியாக கடலில் மறைந்து விட்டது.
ஆ. ஐயோ. ஆ, ஆ.
சிமாதானம் சும்மா கிடக்கு.
கிடக்கு.
அங்க போங்க.
அங்க போங்க.
ஆமா.
ஆ, ஆ.
ஒரு ஒரு படிக்கும்.
ஆமா.
ரெண்டு படிகளாக வந்து வரும்படியான வல்லவர்கள் வந்தால் வருக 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 வருக
ஆமா. ஆ. ஆ. வருக, வருக, வர, வர,
வருவதற்கு அது சாம இருக்கும்.
வரவேற்குங்க, வரவேற்கும், வரவேற்கும், வரவேற்கும்.
தீயவர் வந்தால் பிடித்து
வந்தால் ஐயா.
அடி அடி என்று அடித்து தலையிலே சிறுநீர் சொரிந்து மொட்டை அடித்து கரும்புலி செம்புலி வச்சு காரி மூஞ்சில தொன்னு துப்பி.
அடித்து ஆஹா. அடித்து குத்தி. அங்க மூலியா மூலி எங்க மூஞ்சிட்டு போ.
அங்க செய்த வேலைடா.
அங்க நடந்தது.
என் நாட்டை விடுத்து ஏற்படுத்த அர்த்தம்.
ஆ, ஆ. ஆ.
அப்படி இந்த ஒருபடி இல்லாது நானாக இந்த ஆட்சி விடையில வந்திருக்கும் போது அரம்பை
ஆ. அமர்ந்து. தம்பை. ரொம்ப ஊற வச்சு.
ரொம்ப தம்பியை ஊற வச்சு அப்பெல்லாம் மண்ணு தோம்பா.
ஆ.
இப்பெல்லாம் முந்திரி பால் போடுறாங்க, மாம்பால் போடுறாங்க.
ஏங்க, நீங்க தாங்க சொன்னீங்க.
அரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, மேனகை.
அரம்பை. ஆமா. ஆ. அம்பா அம்பா அம்பாதா அம்பா ஒண்ணு அம்பா.
நான் சேர்த்து அங்க போட்டு வந்திருக்கேன்.
சரி ஆட்டவா. ஆ, ஆ.
நான்கு மாதர்கள் தாம், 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 தாம். நடனநாட்டியம் ஆடுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு காலத்திலே நான் யாரை என்ன செய்தேன் அப்படி தெரியாது.
ஆ. ஆ. ஆமா. சொல்லுங்க.
அசுராதிகள் 60 கோடி.
ஆமாங்க.
அசுராதிகள் 60.
60 கோடி. ஆமா.
60.
60 கோடி. ஆமாமா.
நாங்க சும்மா சாதாரணமா 30 கோடி தான்.
ஆ. ஆமா. என்னங்க அசுரர்கள் மேல போகுது?
அது ரெண்டு பக்கம் ஆகணும்.
ஓஹோ.
ஆமா.
ஆ, ஆ.
இவ்வளவுக்கும் அவன் யாரும் இறவு போறது இல்ல.
ஆ. யாரு?
சின்ன வீட்டு பசங்க.
இந்த சூரமுட்டு பசங்களா?
ஆமா.
ஐயா.
ஏன்னு கேட்டியா?
ஆ.
உங்க அப்பா யாரு?
ஆமா.
அவங்க எப்படி ஒரு சொந்தம்?
அதாவது உங்க அப்பா யாரு, அம்மா யாரு?
அவங்க எப்படி அவங்க அசுரர்கள் ஆச்சே.
அவங்க சொந்தம்? அவங்க ஆ.
தேவர் ஆச்சே. எப்படி சொந்தம்?
சொந்தம் வர முடியாது. ஆமா.
எங்க அப்பா ஒரு ஆளு.
உங்க அப்பா ஒரு ஆளு.
ஆமா.
ஆ.
எங்க அம்மா 13 பேரு.
ஓட்டாக்காரி 13 பேரா?
ஆ.
எப்படி வந்தாங்களா?
ஆமானே சொல்ல மாட்டியா?
சரி சரி. ஓ, 13 பேர் உமாவா?
அதுக்கு பிறந்தவர்கள் அசுராதிகள், திதிக்கு பிறந்தவர்கள் தேவர்கள்.
அசுரர்கள், தேவர்கள்.
ஆமா, அதனால தான் எதனாச்சும் போய் வர வாங்கணும்.
ஆ ஆ. ஓ, அங்கே போய் வர வாங்கணும். ஆ ஆ.
இந்த தேவரும் அவனுக்கு தீட்டு கட்டேன்.
ஓ, தேவலோகம்.
தீட்டுதோட விட மாட்டான், போறான் பசங்க கொஞ்சம் பார்ப்பான்.
ஆ. ஓஹோ. ஆ ஆ.
அதான் தான் ஏன் அவனுக்கு மகன்.
இது ட்ரைனிங் ஸ்கூலு.
ஆமா, அப்படி எந்த குறைபாடு இல்லாது ஆட்சி புரிந்து வந்தாலும் அந்த விசித்திராசுரனை கொண்டு வந்து இந்த சூரன்லாம் வளர்ந்துகிட்டே இருக்கான்.
பரவாயில்ல. ஆ. இல்லாது. ஆ ஆ ஆ. ஆமா ஆமா ஆமா.
எங்க குலம் அழிஞ்சிட்டே இருக்கு, என்னடா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க குலகுருவாக இருக்க முடியாத வேத விசாரணை கேட்டான்.
ஆ ஆ. ஆமா.
கேட்ட உடனே பார்த்தார்.
ஆ ஆ ஆ.
பார்த்த உடனே என்ன சொன்னாரு?
என்னது எப்பா?
எப்பா, அசுராதி குலத்திலே அழிய முடியாத சேனைகளை எழுப்பும் ஒரு ஆள் இருக்கான் இருக்கான்.
ஆ. ஒரு அது ஒரு ஆள் இருக்காளா? ஆஹா.
உங்க குலத்துல எவனும் இல்லை அப்படின்னாரு.
இல்ல. ஆ ஆ ஆ.
யார் ஐயான்னு கேட்டேன். மூன்று சிரமரத்தை விசித்திராசுரன் என்பவன் ஒருவன் இருக்கான்.
மூன்று சிரம் முச்சதா சொல்றான்.
மூணு தலை அவனுக்கு.
சூரியன் மூணு தலையா? ஐயா.
விசித்திராசுரன் இருக்கான்.
ஆ.
அவன் எழுப்பி விட்டுறான் அவன் சேனையெல்லாம்.
சரிங்களா?
உங்க குலத்துல யாரும் எழுப்ப மாட்டான் அப்படின்ட்டார்.
யார் எழுப்பாட்டானோ? ஆ ஆ.
அவனை கொண்டு வந்து என் தேவலோகத்தில் அமர்த்தி, அப்பா தேவர்கள் வாழ வேண்டும், அசுராதிகள் அழிய வேண்டும்.
அமர்த்தி. ஆ. வேண்டும். ம். சபாஷ்.
யாகத்தை வளர்த்துறான்.
யார்
அவன் என்னமா எண்ணம் ஊத்துறான்?
ஆ.
தேவர்கள் அழியணும்,
தேவர்கள் அழியணும். ஆ.
அசுராதிகள் வாழ வேண்டும் அப்படின்னு வைப்பான்.
பாரா, அவ்வளோ மூலமாச்சா?
நான் பக்கத்துல நிக்கிறேன்.
ஆமா.
என் கையில என்ன இருக்கு?
ஆஹா.
வஜ்ரவாள்.
வசனவாள் இருக்கு.
அவன் உதட்டை எதுவே கண்டு நம்மளை அழிய முடியாத யாகத்தை வளர்த்துறான் அப்படின்னு பேசினான்.
ஆ. சொல்றானே. ஐயோ, என்ன ஆச்சு?
மூன்று சிரங்களும் அறுப்பட்டது, கீழே உள்ள
ஆ. எங்க போச்சு?
மூன்று பட்சிகளாக பறந்தது.
அந்த மூணு சிரம் மூணு பட்சதாக என்னென்ன பட்சு?
ஆமா, கிச்சிலி பறவை மூணு ரகமா இருக்கும்.
கிச்சடி பறவை ஒண்ணு. ஆமா.
ஒரு மூணு மயிறு மட்டும் நீட்டா இருக்கும்.
ஓஹோ, அது பேர் தான் கிச்சடி பறவையா? ஆ ஆ.
அது எல்லா மரத்திலும் பழம் சாப்பிடாது, எந்த மரத்துல மட்டும் தான் சாப்பிடும்.
ஓ, எல்லாம் மட்டும் மட்டும் தான்.
அது பாதி தான் சாப்பிடும், பாதி போட்டுரும்.
அடே அப்பா, உள்ள பறவை.
உள்ள மரம் பார்த்துருக்கியா? அது எத்தனை சோடு இருக்கும்?
ஆமா, ரொம்ப இந்த பெருசு இருக்குங்க.
ஏன் கைமாட்டி நீளமா இருக்கும்.
லெவான் இருக்கும். ஆமா.
அது ஏரியில் உட்காரும், சூத்த ஆட்டி ஆட்டி பார்க்கும்.
ஆ. யா யா எதுக்கு?
பூமி வச்சுட்டு உள்ள போடணும் தான்.
ஓஹோ, நம்ம தாங்குமோ தாங்காதுன்னு. ஆ ஆ.
மீன் குச்சி பறவை இந்த ஒண்ணு மீன் குச்சி பறவை அண்டமலாவி பறக்கும்.
ஆமா. மீன் கொத்து பறவை. ஐயோ, மேலே பறக்கும், கீழே மீனா.
2 மீட்டருக்கு கீழே மேயிற மீனும் அது கண்ணுக்கு தெரியும்.
ஓ, அடே அப்பா, அதான் மீன் கொத்து பறவை.
கொஞ்சம் உட்கார்ந்து நிற்கும்.
ஐயோ.
அப்படி பெருமை தங்கிய அசுரை வயத்தி இந்த உரமாடு இல்லாது ஆட்சிபீடத்தில் நாடு இருக்கும் பொழுது
ஆ ஆ. இல்லாது. ஆ ஆ.
1000 அண்டங்களையும் 108 சதுரத்தையும் ஓர் குடையிலே ஆள வேண்டும் என்று எங்க வர வாங்கினானோ எங்க போனானோ தெரியாது.
ஏய். ஆமா. என்ன? ஐயோ தெரியலங்க அது.
வீரை மகேந்திராபுரி ஆண்டு ஒருபடியான சூர பதுமன்.
ஆமா. வீர மகேந்திரபுரி ஆலமரம் சூரபதுமனா?
ஆமா, மாயாபுரி ஆண்டு ஒருபடியான எவனா தாருகாசுரானா முண்டாட்டே ஓச்சமோன்னு எப்படியாளுக்கு பிறந்தவன்.
அடே அப்பா. ஆ. தாறு காய்ச்சி தான் ஊற்றுறாங்க ரோட்டில் இப்போ. தாறு காய்ச்சி ரோட்டில் ஊற்றியாச்சு இப்போ.
ஆமா ஆமா, ஓடி வருவது, எவ்வளோ எடுப்பது, வைகுந்தம் எடுப்பது, சத்தியலோகம் போவது, எல்லாரையும் பிடிச்சி அடிக்கிறது.
ஆ ஆ அடிப்பது போகுது. ஐயா என்ன வேலை?
எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு வேலை தம்பி. பெருமா இருக்காரு, அவருக்கு சோழியம் பார்க்குற வேலை.
ஆமா. பிரம்மாவுக்கு சோட்சம் பார்க்குறது வேலை. ஆ ஆ.
எங்க அப்பா இருக்காரு, யாரு?
ஆமா ஆமா.
மகாவிஷ்ணு, அவருக்கு முத்தம் தெளிக்கிற வேலை.
ஓஹோ. ஆ ஆஹா. சரிதான் சரிதான்.
ஒரு ஆளு மட்டும் அண்ணன் அகப்படாத இருக்காரு.
ஆஹா.
யாரு?
யாருங்க அது? யார் அது?
என் சம்மந்தி.
ஓ சமந்தி. ஓஹோ. ஆ, பரமர் பரமர்
பரமன் இல்லடா, பரமசிவம்.
பரமசிவம். ஆ ஓ.
ஐயா, அவர் ஓடி வருவது, பிடியாத அண்டமாக அடிப்பது, அவருக்கு தெரியாத மேகத்தை தாழ்த்துவோம்.
ஆ. அடிப்பது. ஆ. தாழ் மேத்த. ஆ.
குயிலு மயிலுமா பறப்போம்.
குயில் மயமாக அங்கே வருவானா?
அங்கே விட்டு வைக்க மாட்டான். நாங்க எந்த தேதியில ஓடி விடுறோமோ எங்க முன்னால் நிற்பான்.
அடங்க கலடி. ஆ ஆ ஆ.
தினந்தோறும் பழக்கத்தின்படியே நான் மதுக்கூடம் சுமப்பது.
ஓ மதுக்கூடம் சோப்பதா?
மதுக்கூடம் கல்லு கூடம் கம்யூனிட்டி பள்ளிக்கூடம் இல்லடா, கல்லு கூடம்.
தள்ளி போடுமா? ஐயோ கஞ்சம் போலா கஞ்சம் போலா.
அது என்ன மாமலா?
ஏய் ஏய் பரவாயில்ல தலைவா.
ஓ ஓ.
ஏய், நான் மதுக்கூடம் சுமப்பதும்
ஆ ஆ எதுக்கா?
ஆம்புலன்ஸ் ரோட்ல நிக்குது, நீ வாலி பேசி நிக்க கூடாது. பிந்தி பார்த்து பேசு.
சரி சரி விடுங்க விடுங்க.
நான் மதுக்கூடம் சுமப்பதும் என் பொம்பளாட்டி சும்மா இல்லை தம்பி, என் கூடயே கரிச்சிட்டு தூக்குவான்.
ஆ. என்னங்க? சட்டி உன் முன்னாடி சட்டி தூக்குமா?
கரிச்சி எட்டுடா சொட்டு பேச சைடு பீஸ்.
ஓ சைடு பீஸா? பரவாயில்ல.
அப்படி வச்சேன்னு முதல்ல அது மாதிரி வைப்பாங்க.
ஆ ஆ ஆ
இருந்ததாம் தினந்தோறும் இதே சிவந்த சிவந்து உள்ள மகிழ்ந்து வாடிக்கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆமாங்க.
இருந்தாலும் நான் ஒரு புறம் அழுவதும் எங்க வீட்டுக்காரன் ஒரு புறம் அழுவதும் ரொம்ப வேதனையா இருக்கு.
ஆ ஆ. ஐயோ. ஆமாங்க.
வீட்டுக்காரனை கூட்டு ஆறுதல் சொல்லணும்.
கூட்டு. ஆமாங்க.
இன்னைக்கு ஆக்கணும் போவாத இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்
ஆ. நீ மது கூட சும கூடாது. உன் பொண்டாட்டி கறிச்சட்டி உங்க கையில் கொடுப்ப.
அப்படின்னு யோசனை இருக்க.
ஆமாம் ஆமாம்.
இங்க வந்து உதைப்பானே
ஆ.
ஓச்சா வாங்கி வேண்டியதான்.
போறேன்னு வச்சுக்க, இங்க வந்து உதைப்பான்.
ஆமாம்.
இன்னைக்கு வேற ஆள் வேற வாய்ப்பான்.
இன்னைக்கு வர ஆ ஆ
எந்த மாதிரியான என்ன உதைக்க மாட்டான்டா. அப்பேற்பட்ட ராதவன் என்ன அடிக்கல?
ஆ ஆ.
ஏய் ஐயா, அப்படி இருந்தாலும் வீட்டுக்காரன் போய் அழைக்க வேண்டுமே.
சொல்லு மச்சான். ஓ ஓ. ஆ ஆ.
வணக்கம்
ஓடு வணங்க வணங்க வணங்க.
கண்டன் போனான் காணாதே சரி தனியார் போகும் கவனம் செய்தி
சுண்டல்.
என்னாட்டுக்கும் புகழ்பெற்ற உங்களே மற்ற நாட்டு சமண நாடு.
ஆ.
கீழக்கொள்ளை.
கீழக்கொள்ளை.
அப்பேற்பட்ட தன்னார்கள் திருக்கோள் கட்டி மக்களுக்கு வல்வினை நீக்கி நாங்கள் வினைகளை அகற்றும்படியான விநாயகர் பெருமான்.
ஆ. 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 விநாயகர் விநாயகர் பெருமான். ஆ.
எந்த மதத்தா இருந்தாலும், எந்த மதத்தாரா இருந்தாலும், எந்த தீட்டு கெடுக்கு, அது இது பாப்பலுக்கு, பேதாபேதம் இல்லாத சாமி.
ஆமாங்க. இருந்தாலும், ஆ. ஆமா. பேதாபேதம் இல்லாத சாமி.
பேதாபேதம் இல்லாத.
ஆமா, ஆமா.
ஆம்னா முன்னாடி ஒண்ணா போடுவாங்க, ஒரு பிள்ளையார வச்சு போட்டு.
ஓ.
இந்த நேரம் பணம் கிடைக்கும்.
விதி விலக்கு இல்லாத சாமி.
விதி விலக்கு இல்லாத.
ஆஹா.
அது தீட்டு கெடுக்கலாம் இல்ல.
பரவாயில்ல.
அப்பேற்பட்ட வினைகளை அகற்றும்படியான விநாயகர் பெருமான்.
விநாயகர் பெருமான்.
ஓம் சக்தி அம்மன்.
ஆ, ஓம் சக்தி.
முத்து மகமாரி.
ஆமா.
மற்றும் இல தேவதைகள்.
ஆஹா.
சமய சொல்லிக்கூடிய கற்றோர் கணவர்கள் கற்றோர். கற்றறிந்த கணவன்.
ஆமா, ஆமா.
சரியா?
ஓ.
அதிசீக்கிரமா சென்று என் தேவி.
ஆ. ஆ.
இந்திராணி.
இந்திராணி.
சசி.
சசி.
குலோமிசை.
குலோமிசையா?
குலோமிசை.
அது மட்டும் வராது, வராது.
பொண்டாட்டிக்கு மூணு பேர்.
சசி, குலமுசை.
குலோமிசை.
வராது.
குலோமிசை.
அது வராது.